தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு விடுதலையில் மிக முக்கியமான அறிக்கைகள் வந்திருக்கிறது. அதில் முதல் அறிக்கையை நாம் பார்க்க இருக்கிறோம். இது தொடரும் கலைஞர் அரசு என்று பிரகடனப்படுத்தும் நிலையில் பாதை மாறலாமா? தாய்க்கழகத்தில் ஒருவன் என்ற முறையில் சுட்டிக்காட்டுவது எமது கசப்பான கடமையாகும் என்று தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். நேற்றைய முன்தினம் சட்டப்பேரவையில் 1000 விளக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்கள் மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வருவது தொடர்பாக ஒரு பகுத்தறிவு கேள்வியை ஒன்று கேட்டிருந்தார். அதற்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் கூறிய பதில் பகுத்தறிவாளர்களும் விவரம் தெரிந்த கல்வியாளர்களும் ஏற்கத்தக்க பதில் இல்லை என்பதை மிகுந்த வேதனையோடும் மன வருத்தத்தோடும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அரசாங்க பொறுப்பேற்கும் குடியரசுத் தலைவர் முதல் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் வரை இந்திய அரசமைப்பு சட்டப்படி கடமைகள் ஆற்றுவேன் என்று பதவி பிரமாணம் எடுத்து பதவியேற்கும் நிலையில் அச்சட்டம் கூறிய 51AH பிரிவின் அடிப்படையில், அதாவது அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும், மூட நம்பிக்கைகளுக்கு எதிரான அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும், சீர்திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அந்த 51AH சொல்கிறது. அப்படி இருக்கிற நிலையில் மூட நம்பிக்கை என்ற சொல்லில் இருந்த நம்பிக்கை என்பது வேறு, மூட நம்பிக்கை என்பது வேறு என்று தெளிவாக பொருள் பிரதிபலிக்கவில்லையா என்று அமைச்சரை நோக்கி கேட்டிருக்கிறார்கள். இது பற்றி கூறும்போது இது அண்ணா கலைஞர் அரசு என்ற அடிப்படையில் அறவே புறக்கணிக்கும் வகையில் சட்ட அமைச்சரின் பதில் அமையலாமா? அமைச்சரது மாவட்டமான புதுக்கோட்டை மாவட்டத்தில் கடந்த பல ஆண்டுகளாக நரபலி மாந்திரீகம் என்ற பெயரால் குடும்ப பெண்களின் நகைகளை பறிப்பது, ஏமாற்றுவது, பாலியல் வன்கொடுமை, கொலைகள் நடப்பது எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நடக்கிறது? அவற்றை நியாயப்படுத்த முடியுமா? இன்றைய சமூக நீதிக்கான சரித்திர நாயகர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களது ஆட்சியில் கலைஞர் ஆட்சியின் மறுபதிப்பு தொடர்ச்சி என்ற நிலையில் அமைச்சரின் இந்த விளக்கம் பதில் பகுத்தறிவாளர்களால் ஏற்கத்தக்கதா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். கொள்கை துடிப்புடன் செயல்படும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொள்கையில் சமரசம் செய்து கொள்ளாது விளைவுகளை சந்திக்க தயார் என்று முழங்கும் அதன்படியே நடக்கும் இன்றைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர்களுக்கு பகுத்தறிவு பாசறை பயிற்சி வகுப்புகள் முதலியன நடத்தி வெளியீடுகள் வழங்கி பக்குவப்படுத்துவது பற்றியெல்லாம் சில அமைச்சர்களுக்கு தெரியாதா, புரியாதா? போகிற போக்கில் பதில் கூறுவதா? இந்த முக்கிய கொள்கையை பிரச்சனையில் என்ன சொல்வார்கள்? தாய்க்கிழகத்தின் ஒருவன் என்ற முறையில் சுட்டிக்காட்டுவது எமது கசப்பான கடமை.
எல்லாவற்றையும் தாண்டி இதே பிரச்சனை பற்றி கடந்த 2013 நமது மானமிகு சுயமரியாதைக்காரர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய முக்கிய மடலை சட்ட அமைச்சரும் மற்றும் சில அமைச்சர்களும் சட்டப்பேரவை தலைவர் அவர்களுக்கும் இவ்வாட்சியினை பாதுகாக்க என்றென்றும் பணி செய்யும் திராவிடர் கழகத்தின் தாய் கழகத்தில் ஒருவன் என்ற முறையில் சுட்டிக்காட்டுவது எமது கசப்பான கடமையாகும் என்று அறிக்கை ஐயா சொல்லியிருக்கிறார். கூடுதலாக இது தொடரும் கலைஞர் அரசு என்று பிரகடனப்படுத்தும் நிலையில் பாதை மாறலாமா? திமுக சட்டப்பேரவை உறுப்பினர்களும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சரி, பதவி பிரமாணம் எடுக்கும்போது கடவுள் பெயரால் என்பதை தவிர்த்து உளமாற என்ற சொல்லை பயன்படுத்துவது ஏன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டாமா? நமது முதலமைச்சர் ஆழ்ந்து சிந்தித்து இதற்கு தக்க பதிலும் பரிகாரமும் காண வேண்டும் என்று நாடு முழுவதும் உள்ள பகுத்தறிவாளர்களும் கல்வியாளர்களும் விரும்புகிறார்கள். பிரபல கல்வியாளர் VIT வேந்தர் விஸ்வநாதன் அவர்கள் இந்த வேண்டுகோளை பல மேடைகளில் வற்புறுத்தியுள்ளார் என்பதும் நாம் தரும் கூடுதல் தகவல். தலைவர் dravidar kazhagam என்று அறிக்கை விட்டிருக்கிறார். குறிப்பாக அந்த அறிக்கையின் கடைசியில் 2013ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் தேதி அன்று நமது நூற்றாண்டு விழா நாயகரான கலைஞர் அவர்கள் எழுதிய மடலை அப்படியே பிரசுரித்துள்ளோம், ஊன்றி படிக்க வேண்டுகிறோம் என்று முடித்திருக்கிறார்.
நாலாம் பக்கம் அந்த கடிதம் முழுமையாக இருக்கிறது. நரேந்திர தபோல்கர் அவர்கள் தொடர்ச்சியாக மூடநம்பிக்கை ஒழிப்பு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று மராட்டிய மாநிலத்தில் போராடி கொல்லப்பட்டார். அப்போது அவர் கொல்லப்பட்ட போது அவருக்கு வீர வணக்கம் செலுத்தி எழுதிய மடல் தான் அந்த மடல். நரேந்திர தபோல்கர் நினைவுக்கு நாம் செலுத்தும் வீர வணக்கமாகும். அதாவது மூடநம்பிக்கை ஒழிப்பை முன்னெடுத்து சொல்வோம், இதுதான் வந்து அவருக்கு நம்ம செய்கிற வீர வணக்கமாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதில் மூடநம்பிக்கை எப்படியெல்லாம் இருக்குது, கல்லூரி கல்வி நிறுவனங்கள் எப்படி இருக்குது, அதை எதிர்த்து போராடுறவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க என்பவற்றையெல்லாம் எழுதிவிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கடமைகள் என்ற பகுதியில் இருக்கின்ற 51 AH பிரிவையும் தெளிவாக கலைஞர் அவர்கள் அதில் பதிவு செய்திருக்கிறார். கடைசியாக முடிக்கும்போது அவருடைய அதை மட்டும் படித்து காட்டுகிறேன். அவசியமாக தமிழ்நாட்டில் பிறந்த மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு மடல் கலைஞருடைய இந்த மடல். தந்தை பெரியார் அவர்களுடைய 1925ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் அவர் கூறிய ஒரு சொற்றொடரிலிருந்து அதை தொடங்குகிறார். நாம் மீள வேண்டுமானால் சுயமரியாதை பெற்ற மக்களாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் அடிமைப்படுத்தும் மூட நம்பிக்கையையும் குருட்டு பழக்க வழக்கங்களையும் முதலில் விட்டுவிட வேண்டும் என்று தந்தை பெரியார் அவர்கள் 1923ஆம் ஆண்டு எடுத்து சொன்ன அறிவுரை 90 ஆண்டுகள் கழித்த பிறகும் இன்னமும் நம் சமூகத்தில் முழுமையாக பின்பற்றப்படவில்லை என்பதை நாட்டில் நடைபெறும் நிகழ்வுகள் புலப்படுத்துகின்றன. பகுத்தறிவு, அறிவியல் மனப்பான்மை குறித்த பிரச்சாரம் இன்னும் தீவிரமாகவும் இடைவெளி இல்லாமலும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதும், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சுட்டிக்காட்டியுள்ள சட்ட நெறிமுறைகள் வகுக்கப்பட்டு முறையாக நடைபெறுத்தப்பட வேண்டும் என்பதும் அவசியமாகிறது. மூடநம்பிக்கை ஒழிப்புக்கு உரிய சட்டம் ஒன்றை மத்திய அரசும் மாநில அரசும் கொண்டு வந்து நிறைவேற்ற வேண்டும். அறிவியல் மனப்பான்மை பற்றிய பாடத்திட்டம் பள்ளி கல்லூரிகளில் இணைக்கப்பட வேண்டும் என்பது அவசர தேவையாகவும் கால ஓட்டத்தின் கட்டாயமாகவும் ஆகிவிட்டதால் அந்த கோரிக்கையை அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து முனைப்போடு முன்னெடுத்து செல்வோம். அதுவே நரேந்திர தபேல்கார் நினைவுக்கு நாம் செலுத்தும் வீர வணக்கமாகும் என்று கலைஞர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதை மீண்டும் நினைவூட்டுகிறோம்.
நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பயனாளிகள் 50 பேர் உட்பட தமிழ்நாட்டில் 57 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர் யூபிஎஸ்சி தேர்வில். அந்த செய்தி தான் நான் இப்போது பார்க்க இருக்கிறோம். ஒன்றிய அரசின் தேர்வாணையம் நடத்தும் யூபிஎஸ்சி தேர்வு 2024ஆம் ஆண்டு குடிமைப்பணி தேர்வில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 57 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கின்றனர். அதில் தமிழ்நாட்டு அளவில் சிவச்சந்திரன் என்பவர் முதலிடம் பெற்றிருக்கிறார். தேர்ச்சி பெற்ற 57 தமிழ்நாடு மாணவர்களில் 50 பேர் முதலமைச்சர் அறிமுகப்படுத்திய நான் முதல்வன் திட்டத்தில் ஊக்கத்தொகை பெற்ற பயனாளிகள் ஆவர். முதலிடம் பெற்ற மாணவர் சிவச்சந்திரன் உட்பட 18 பேர் நான் முதல்வன் திட்டத்தில் நான் முதல்வன் திட்டம் நடத்திய பயிற்சி மையத்தில் தேர்வுக்கு தயாரானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அகில இந்திய அளவில் முதல் 50 இடங்களில் 5 தமிழ்நாடு மாணவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். மாணவர்களில் சிவச்சந்திரன் மட்டும் ASGG முறையே ஆங்கில அகில இந்திய தரவரிசையில் 23, 25வது இடத்தை பெற்றிருக்கிறார்கள். மேலும் முறையே பல்வேறு மாணவர்களும் அந்த இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தைச் சேர்ந்த காமராஜ் 29வது இடமும், எஸ் சங்கரபாண்டியராஜ் ஆகியோர் 30வது இடத்திலும், இந்த இருவரும் யூபிஎஸ்சி தேர்வை தமிழில் எழுதி தேர்ச்சி பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்க செய்தியாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மாணவர்கள் சிலர் தமிழ்நாட்டிற்கு வெளியே உள்ள மையங்களையும் தேர்வு செய்து தேர்வு எழுதியிருப்பதால் நிகழாண்டு தேர்ச்சி அடைந்த தமிழ்நாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் இந்த 57 மாணவர்கள் என்பது இந்த ஆண்டு அதிகமாக வந்திருக்கிறது. கடந்த ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மாணவர்களின் படிப்பு தரத்திற்கு இந்த நான் முதல்வன் திட்டம் பெரிதும் ஊக்கமாக அமைந்திருப்பது தான் இந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று குடிமைப்பணி தேர்வில் தமிழ்நாடு அளவில் முதலிடம் பெற்ற சிவச்சந்திரனுக்கு நமது தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
இன்னொரு முக்கிய செய்தி, இன்றைய தலையங்கம் நீட் பற்றி பேச அதிமுகவுக்கு தார்மீக உரிமை உண்டா என்னும் தலைப்பில் விடுதலை தலையங்கம். நீட் தேர்வு கொண்டு வரப்பட்ட காலம், அதன் பிறகு அதை எதிர்த்து திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் கல்வி நிறுவனங்களும் போட்ட வழக்கில் அல்தாமஸ் கபீர் அவர்கள் தலைமையிலான அமர்வு அவற்றை அதை விசாரித்து அதற்கு எதிராக தீர்ப்பு வழங்கியதும், அதில் அவர்களுக்கு முரணாக மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியவர் தவேனுடைய தலைமையில் மீண்டும் மறுபரிசீலனை என்ற பெயரில் மீண்டும் வந்து சீராய்வு மனு வந்து விசாரிக்கப்பட்டு நீட் தேர்வு நுழைக்கப்பட்டது பிஜேபி காலத்தில்தான் என்றும், எனவே திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்தவரை, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தவரை தமிழ்நாட்டிற்கு நீட் தேர்வு இல்லை என்பதையும் விரிவாக இந்த தலையங்கம் எடுத்திருக்கிறது. மேலும் தமிழ்நாடு அரசு அவசர சட்டம் ஒன்றை நீட் தேர்விலிருந்து விலக்க வேண்டும் என்று அவசர சட்டம் ஒன்றை இயற்றியதையும் அதனை பாரதிய ஜனதா தலைமையிலான அந்த அமைச்சரவை நிராகரித்ததையும் வந்து சுட்டிக்காட்டியிருக்கிறார். மீண்டும் ஒரு சட்டம் முன்வடிவு இங்கே வந்து மசோதா நிறைவேற்றப்பட்டு அதுவும் கிடப்பில் போட்டு நிராகரிக்கப்பட்டதையும் குறிப்பிட்டு இந்த நீட் தேர்வை நுழைத்ததில் பாரதிய ஜனதா மற்றும் அதிமுகவினுடைய துரோகங்களை பட்டியலிட்டிருக்கிறது இன்றைய தலையங்கம்.
மேலும் பல்வேறு முக்கிய செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். காஷ்மீரில் அமைதி நிலவுவதாக இனியாவது வெற்று அறிக்கையை வெளியிடாமல் ஒன்றிய அரசு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார்.
மாநிலங்களை ஒடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநர்களை ஒன்றிய அரசு தவறாக பயன்படுத்துகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தாம் எழுதிய ஒரு கட்டுரையில் தெரிவித்துள்ளார்.
10 வயதிற்கு மேற்பட்ட சிறுவர்கள் வங்கிக் கணக்கை கையாளலாம் என ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது.
வணிகத்தில் மதத்தை கிளப்பும் ராம்தேவ் வெளியிட்ட காணொலிக்கு நீதிமன்றம் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது.
3% இடஒதுக்கீட்டின் கீழ் விளையாட்டு வீரர்கள் 100 பேர் பணி நியமனம் பெற்றுள்ளனர் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் 1347 கோடி ரூபாய் செலவில் பாதாள சாக்கடை திட்டப் பணிகள் நடைபெறுவதாக சட்டமன்றத்தில் அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார்.
தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் பொது கட்டட அனுமதி தொடர்பாக தமிழ்நாடு அரசின் 2 சட்ட முன்வடிவுகளுக்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார்.
தமிழ்நாடு ஆளுநர் ரவியின் நடவடிக்கைகளை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஏப்ரல் 25 கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அறிவித்துள்ளது.
ரயில்வே தெற்கு அலுவலகத்தில் ஹிந்தி பெயரில் பெயர் பலகை தமிழ்நாடு எம்பிக்கள் கண்டனம் தெரிவித்தனர். உடனடியாக அது அகற்றப்பட்டுள்ளது.
காசோலை மோசடி வழக்கில் தண்டிக்கப்பட்டதால் ஆத்திரமடைந்த குற்றவாளியும் அவரது வழக்கறிஞரும் பெண் நீதிபதிக்கு மிரட்டல் விடுத்த சம்பவம் டெல்லியில் அரங்கேறியுள்ளது. Periyar vision OTTயில் வடவர் யாராயினும் இந்தி திணிப்பே இலக்கு என்னும் தலைப்பில் ஒரு காணொலி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது, வரவேற்பை பெற்றுள்ளது. அந்த காணொலியும் அதுபோன்ற ஏராளமான காணொலிகளையும் இதுபோன்ற உரையாடல்கள் மற்றும் நேர்காணல்களையும் காண Periyar vision OTTயை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.